வீர வணக்கம் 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 வீர वीर वणक वण वीर वीर वणक वीर वणो சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் சி அன்புமணி அவருக்காக இங்க ஓட்டு கேட்க வந்திருக்கேன் முதல்ல நான் யார் தெரியுமா உங்களுக்கு நான் இந்த ஊர மருமக தெரியுமா உங்களுக்குலாம் எந்த ஊரு விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்து மருமக அதனால உங்க எல்லாம் பார்த்து ஓட்டு கேட்க வந்திருக்கேன் புரிஞ்சிச்சா உங்க வீட்டுக்கு வந்த பொண்ணு அப்படியே எப்படி அனுப்புவீங்க பாத்து பாத்துப்பா எதுக்கு சரிதான் பேசாம கீழே வந்து பேசலாம் போதும் இருக்குது சரியா அவங்களை தான் வந்த ரொம்ப மகிழ்ச்சியா ஒரு எழுச்சியோட என்ன வரவேற்ற கோழிப்பட்டு பகுதியை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதர சகோதரிக்கு என்னுடைய அக்கா தங்கச்சிங்க கூடி இருக்கீங்க என்னோட அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறீங்க உங்களை பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்னன்னா இந்த பகுதியில நம்ம இன்னைக்கு இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது அது எப்பேற்பட்ட தியாகம் செய்த ஊர் தெரியுமா எல்லாருக்கும் எத்தனை பேர் உயிர் கொடுத்திருக்காங்க நம்ம பசங்க படிப்புக்காக தான் எல்லாம் உயிர் கொடுத்தாங்க நம்ம பசங்க நல்ல பெரிய படிப்பு படிக்கணும் நல்ல வேலையில போய் சேரணும்னு உயிரை கொடுத்தாங்க ஆனா நம்ம பசங்களுக்கு நல்ல படிப்பு இன்னும் கிடைக்கல கிடைக்குதா கிடைக்கல வேலை எத்தனை பேர் நம்ம இந்த கிராமத்துல இந்த ஊர்ல கவர்மெண்ட் வேலையில இருக்கிறோம்

இந்த பகுதியில எத்தனை வருஷமா இந்த நாட்டிலேயே இவ்வளவு பேர் ஆட்சி செஞ்சிட்டாங்க சாராயத்தை யாராவது ஒழிச்சோம்ல ஒழிக்கல நம்மளதான் ஒழிச்சு அதானே பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம பிள்ளைங்க நம்ம கண்ணதற்கு கஷ்டப்படுது வேலை இல்ல படிப்பு இல்ல சும்மா இருக்குது என்ன பண்ணு நேரம் கடையில போய் உட்காருது இப்ப புதுசு கஞ்சா கஞ்சா பாத்தீங்களா கஞ்சாலதான் பசங்க போய் பள்ளிக்கூடத்துல கூட இருக்குது இப்ப கள்ளச்சாராயம் கலச்சார எல்லா பகுதியிலும் இருக்குது வருதுன்னு சொல்றாங்க இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாரத்தை பாத்தீங்க எத்தனை குடும்பம் போச்சு கண்ணதுக்கு ஒரே தெருவுல பத்து பத்து இந்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு அடுத்த வீடு ஒரே தெருவுல பத்து வீடு ஒரு வீடு தாட்டி இன்னொரு வீட்டுல ஒரு சாவு கண்டிப்பா இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம் இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம எப்படி தட்டி கேட்காம இருக்கிறது அதுக்கு எல்லாம் இந்த தேர்தல் உங்களுக்கு பதில் குடுக்கணும் குடுப்பீங்களா ஏன்னா இங்க வந்து எப்படி தெரியுமா வந்து உட்கார்ந்து இருக்காங்க உங்களை ஏமாத்துறதுக்கு மொத்த பேரும் சென்னை உட்கார்ந்துட்டாங்க எல்லா ஊர்லங்க வண்டி வண்டியா வந்து ஏமாத்துறதுக்கு எவ்வளவு வேணும் செலவு பண்ண தயாராக இருக்கிறார்கள் எதுக்கு ஏமாத்தி ஓட்டு வாங்கறதுக்கு அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துடாதீங்க ஏமாந்துட கூடாது ஏன்னா ஏமாந்துட்டா அப்புறம் வருஷம் ஏமாத்திட்டு இருப்பாங்க எப்ப பத்தாலே கேக்குறீங்கல்ல சாராய கடை மூடுங்க கள்ளச்சாரத்தை ஒழிங்க எங்க பசங்களுக்கு வேலை கொடுங்க எல்லாம் நம்ம கண்ணதுக்கு நம்ம பசங்க நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறோம் தானமா இருக்கிறோம் எதுக்காக நம்ம வாயம் எதுக்கு வாயாரம் எல்லாம் மஞ்சள் கயிறு போட்டீங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் ஒண்ணுமே நமக்கு ஒரு சுக துக்கம் எதுவுமே அததான் தான் பாக்குறோம் ஆனா ஒண்ணும் நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது இதுக்காக தான் நம்ம ஐயா மருத்துவர் ஐயா என்ன சொல்றாரு நீங்க தொடர்ந்து மாம்பழத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் ஒழிக்க முடியும் இங்க இங்க எத்தனை ஸ்கூல் இருக்குது ஒண்ணும் கிடையாது எத்தனை சாராய கடை இருக்குது நிறைய இருக்குதா எது இருக்கணும் உங்களுக்கு பள்ளிக்கூடம் வேணும் இங்க பெருசா கேட்டிருக்கீங்க உயர்நிலை பள்ளி வேணும் பள்ளி வரணும்னு ஆனா வேணான்றீங்க சாராய கைய அதான் கொண்டு குடுக்குறாங்க எதுக்கு ஒரு ஒரு தலைமுறையை அழிச்சிட்டாங்க அழிச்சிட்டாங்களோ இல்லையா ஒரு தலைமுறையை நீ இங்க பாக்கு உங்க வீட்டுல ஒருத்தர் வீட்டுல ஒருத்தராவது குடிக்காம இருக்காங்களா எல்லாரும் குடிக்கிறாங்க எதுக்காக அப்பதான் எல்லாரும் வாய் மூடிட்டு அவங்க சொல்ற சின்னத்துக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஏமாலியாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா அந்த சாராயத்தை ஒழிக்கணும் கள்ள சாராயத்தை ஒழிக்கணும் போதைய ஒழிக்கணும் அப்படின்னா நீங்க மாம்பழத்துக்கு தான் ஓட்டு போடணும் ஏன்னா எவ்வளவு பேர் பணத்தை குத்தி குடுக்கறதுக்கு ரெடியா வர போறாங்க கடைசி இந்த அடுத்த வாரம் தான் இருக்குது அந்த வேலை எல்லாம் கடைசி ரெண்டு நாள் வந்து மனச மாத்துறதுக்கு எல்லாம் வருவாங்க இன்னைக்கு எல்லாம் இருப்பீங்க நாளைக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஐயோ ஐயா வந்து நம்ம எல்லாம் ஓட்டு கேட்டாங்க ஐயா வர ஓட்டு கேட்டாரு ஐயாவுக்கு ஒரு நாள் ஓட்டு போட்டுருவோம் அவங்க கொடுத்தாங்க அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு போட்டோம் குடும்பத்துல ஓட்ட பிரிச்சு போடுவீங்களா ஓட்ட பிரிச்சு போடுவீங்களா நீங்க போடுற ஓட்ட ஒவ்வொரு வீர் பிரிச்சு போடுற ஒவ்வொரு ஓட்டோ அவங்க ஜெயிக்கறாங்க அவங்க ஜெயிச்சிட்டாங்கனா ஒண்ணுமே கிடைக்காது ஏமாத்திட்டு போய்டுவாங்க நீ பட்ட பகல்ல போய் சொல்றாங்க சார் கணக்கெடுப்பு நடத்த முடியாது இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது பசங்களுக்கு வேலை கொடுக்க முடியாது பசங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியாது அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது சாராயத்தை வேணா ஊத்தி ஊத்தி குடுக்குறோம்ன்றாங்க வேணுமா உங்களுக்கு அது இந்த மாவட்டம் தான் மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம் ஆனா இந்த மாவட்டத்துல அதிகமா குடிசை அதிகமா டாஸ்மாக் அதிகமா குடிசை இந்த தான் இருக்குது அதிகமாக மது விற்பனை இந்த தான் அதிகம் என்ன உங்க வீட்டு காசு தான் எந்த காசு போதே கடைக்கு அந்த காசு தான் மொல்லமா ஆயிரம் ரூபா வருது உங்களுக்கு தெரியுமா நீங்க இந்த காசை இந்த பக்கம் கடையில கொண்டு போய் நம்ம வீட்டுல பசங்க கொண்டு போய் கடையில குடுக்கறாங்க அது மொல்லமா ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து உங்க வீட்டுல குடுக்குறாங்க உங்க காசு தான் உங்களுக்கு திருப்பி வருது வேற எதுவுமே கிடையாது அவங்க ஒண்ணு யார உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போட்டுல இதுதான் நடக்குது இதை புரிஞ்சுக்கோங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த தலைமுறை அழிச்சுட்டாங்க அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது காப்பாத்தணும் காப்பாத்தா எங்க அண்ணன்களையும் கேக்குறேன் நம்ம பசங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுமா வேணாமா வேணும் தானே நம்ம பிள்ளைங்க படிச்சு நல்லா நம்ம பிள்ளைங்களும் குடிச்சிட்டு கஞ்சா போதையை அடிச்சிட்டு தெருல படுத்துன்னு உருண்டு இருக்கணுமா சொல்லுங்க பதிலே வரமாட்டேங்குது பதில் இவங்க போடுற பதில பாதி பதில் வரமாட்டேங்குது அவங்க மட்டும் கத்துறாங்க நீங்களும் சொல்லணும் உங்களுக்கும் பசங்க தானே நம்ம பசங்க நல்லா இருக்கணும் உங்களுக்கும் தோணணும்ல முதல்ல மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் கள்ளச்சாராயமோ சாராயம் எல்லாத்தையும் ஒழிக்க முடியும் நம்ம பசங்களுக்கு வேலை கொடுக்க கொடுக்க முடியும் முடியும் படிப்பு அப்புறமா ரோடு பஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க எல்லாமே வரும் முதல்ல பசங்களுக்கு வேலையும் இல்ல படிப்பும் இல்ல முதல்ல அது வேணும் இல்ல வேலை வேணுமா வேணாமா நல்ல வாழ்க்கை வேணும்ல அதுக்காகவாவது நீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போனா மறக்க மாட்டீங்க மாம்பழத்துக்கு ஓட்டு போறதுக்கு மாம்பழம் தெரியும்ல உங்களுக்கு மூணாவது அது போட்டு விட்டுருங்க மாம்பழத்துக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் காசுக்காக ஓட்டுகளை விக்கும் விக்கிரவாண்டியா இல்ல இல்ல காசுக்காக ஓட்டுகளை விக்கும் விக்கிரவாண்டியா இது இல்ல சமூக அநீதி எதிர்த்து வந்த விக்கிரவாண்டி

நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை தந்த சின்னம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை தந்த சின்னம் நமது சின்னம்